ஏப்பா தம்பி, இவரை எங்கேயாவது பார்த்திருக்க?
ம் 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 என்ன கலாய்க்கிறியா?
ஆ,
உன்னை காமிச்சு நீயே கேட்குற?
என்னது? ஓ சாரிங்க தம்பி. இவர்
ம் தெரியாது.
இவனை எங்கேயாவது பாத்தியாண்ணா?
எங்க காட்டு? இவனா? எனக்கு தெரியும். பத்தாயிரம் ரூபா கொடுத்தா சொல்றேன்.
ஃபோன் பேவா இல்லை கூகுள் பேவா?
எந்த பேயா இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல.
ம்
அப்பா அப்பா,
இது ஹேண்ட் பே. பத்தாயிரம் போதுமா? இன்னும் வேணுமா?
அவன் இப்பதான் ரெண்டு கேஸ் பீர் வாங்கிட்டு இப்படிக்கா போனான்.
ம்
ம்.
அவன் எங்க இருப்பான் சொல்லு?
டேய், இந்த மூணு பேரையும் யாரு கட்டி போடுறாங்களோ அவனுக்கு லைஃப் டைம் சரக்கு ஃப்ரீடா.
ஐயோ, ஏய்.
ஏய், ஏன்டா இப்படி எல்லாம் பண்ண?
நான் ஒன்றும் பண்ணல.
உண்மையை சொல்லு, இல்லைன்னா கொன்னுடுவேன்.
அடச்சே, நிஜமாவே அவன் யாருன்னு எனக்கு தெரியாது. மெடிக்கல் ஷாப்ல மாத்திரை விற்கிறவனா, அவன் யாருன்னே தெரியாது. ஃபோன் பண்ணி ரெண்டு லட்சம் தரேன்னா டாக்டர் மாதிரி ஆக்ட் பண்ண சொன்னாங்க, பண்ணேன். அவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. டிவியில உங்க நியூஸை பார்த்து பயந்து ஓடி தான் இவ்வளவு தூரம் வந்தேன். நீங்க கொலையே பண்ணா கூட நடந்தது இதுதான். வேணா அவனோட ஃபோன் நம்பர் தரேன், நீங்களே பேசிக்கோங்க. இந்த ஊர்ல எந்த நாய்கிட்ட கேட்டாலும் என்னை பத்தி சொல்லுவாங்க.
ஏய், என்னடாங்க பிரச்சனை? என்ன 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 பிரச்சனை?
ஒன்றும் இல்லை, இந்த ஃபோர் டுவெண்ட்டி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான், கோட்டிங் கொடுத்துட்டு இருந்தேன்.
கோட்டிங் குடிக்க நீ யாரு? கொடுத்தா நாங்க தான் கொடுக்கணும்.
நான் யாருன்னு கேட்குறேன்?
ஆ
எஸ்ஐ. என் பேரு ஹரி, சென்னையிலிருந்து வந்திருக்கேன்.
அப்பா உன் முகர்கட்டையெல்லாம் பார்க்கும்போது அப்பெல்லாம் தோணல. ஏதாச்சும் ப்ரூஃப் வச்சிருக்கியா?
ப்ரூஃப் வேணுமா?
காட்டு.
ம், பார்த்துக்க.
சார் சாரி சார், அவன் குடிச்சிருக்கான்.
ம் ம் சொல்கிறேன்.
சொல்லுங்க சார்.
இவனை கூட்டிட்டு போய் உங்க ஸ்டேஷன்ல போடுங்க.
புரிஞ்சுதில்ல?
சரிங்க சார்.
கூட்டு போங்க. ம், கிளம்பு.
ஏய் வாடா, கிளம்பு.
ம்,
ம்
ஏய் வாடா.
யோ, உன் ஃபோன் எப்படி கொடு.
வா,
ம்.
ஆ
போகிறல.
ம், போ. என்ன தம்பி இது? என் ஃபோனில் ஒரே ஒரு நம்பர் தான் இருக்கு.
டயல் பண்ணு.
நாட் ரீச்சபிள்னு வருது. இப்போ என்ன பண்ணுறது?
ஸ்ட்ரைட்டா ரிசார்ட்டுக்கு போவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ரெண்டு ரூம் புக் பண்ணுவோம். நீ ஒரு ரூம்ல இரு, நாங்க ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல இருக்கோம். ரெண்டு நாள் அங்கேயே இருப்போம்.
ம்
ம், வர வர ஓவரா எஸ்ஐ கலாய்க்கிற.
நான் ஒன்றும் கலாய்க்கல மிஸ்டர் ஹரே. நாற்பத்தெட்டு மணி நேரம் நம்ம அங்கே இருக்கிறது தான் சேஃபு.
அவன் அங்கே வந்து நம்மளை கொலை பண்ணிடுவானே.
யாரு
அதான் அந்த சைக்கோ மாஸ்க்கு.
அவன்? எங்க இருக்கான்?
சென்னையில் லலிதா வீட்டில்.
நாம எங்க இருக்கோம்னு அவன் நினைக்கிறான். ம்,
ஆமா இல்ல, நாம தான் இப்ப அங்க இல்லையே, அப்ப நம்மளை கொலை பண்ண முடியாது.
இன்னொரு நாற்பது மணி நேரம் நாம அவனுக்கு கிடைக்காம சுத்தினா அவன் நினைச்சது நடக்காம அவன் ஈகோ ஹர்ட்டே கண்டிப்பா ஒரு தப்பு பண்ணுவான். அப்ப நம்ம அவனை ஈஸியா புடிச்சிடலாம்.
ம்.
எப்பா, அப்பப்ப உன் மூளை என் மூளை மாதிரியே வேலை செய்யுது.
கிழிச்ச வாப்பலாம்.
ஹலோ.
என்ன
அங்க இருக்க ஜீப் உங்களோடதா?
ஏன் வாங்கிக்கிறியா?
இல்ல, கொஞ்சம் சென்னை வரைக்கும் டிராப் பண்ணுவீங்களேன்னு கேட்டேன்.
என்ன பார்த்தா டிரைவர் மாதிரி தெரியுதா? கிளம்பு. போ போங்கிறல்ல.
அது ம் ம்.
கையில கிளாஸ் இருந்தாலே சீப்பா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
என்ன கதை? ஸ்ட்ரீட் டாக் பிளாக் டாக் பிடிச்சிட்டு இருக்கு.
ம், நீங்க போடுற அந்த யூடியூப் காமெடியை நிறுத்திட்டு உங்க ஹீரோயினை லுக் விடுங்க. பாவம் அழுது அழுது கேம்ப் ஃபயரை நிப்பாட்டிடுவா போல.
என்ன ஆச்சு அவளுக்கு?
அதை என்னால கேட்க முடியாது, நீ தான் கேட்கணும். காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு நீ போய் அவளை துரத்தக்கூடாது. அந்த பொண்ணு உன்னை காதலிச்சு உன் பின்னாடி வரணும், அதான் மேட்ரு.
இப்போ போய் என் டேலண்ட்டை காட்டுறேன் பாரு. என்னதான் லவ் பண்றேன்னு பின்னாடியே சுத்துவா.
பார்க்கலாம், பார்க்க தானே உட்காந்துட்டு இருக்கேன்.
பாரு பாரு. என்னாச்சு உனக்கு? ஏன் சோகமா இருக்க?
வேற என்ன நடக்கணும்? என் லைஃப்ல என்ன நடக்குதுன்னு எனக்கே சுத்தமா புரியல. பதில தேடி போயிட்டு இருக்க இந்த பயணத்துல கேள்விகள் மட்டும்தான் எதிர்க்க வருது.
அந்த டாக்டர் தான் மாட்டிக்கிட்டான்ல, இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு தெரிஞ்சிடும். Don't worry. உன்னை நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த வயசுலயே ஃபெமினிஸ்ட் இதெல்லாம் எதுக்கு?
என்னோட சின்ன வயசுல என்னோட அப்பா குடிச்சிட்டு வந்து என் அம்மாவை அடிச்சு கொன்னுட்டாரு. கோர்ட்ல நான் சாட்சி சொன்னதால என் அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாரு. அந்த நாள்ல இருந்தே எல்லாரும் என்ன ஸ்பெஷலா தான் ட்ரீட் பண்ணுவாங்க. எத்தனையோ பெண்கள் வீடு அப்படிங்கிற ஜெயில்ல என் அம்மா மாதிரி தவிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அவங்களுக்காக போராடணும்னு நினைச்சேன். யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க பிரச்சனையை ஏன் பிரச்சனையா நினைச்சு நான் போராடினேன். ஆனா இப்போ எனக்கும் நான் நினைச்சதுக்கும் இன்னும் நாற்பது மணி நேரம் தான் டைம் இருக்கு. யாரோ வார்ன் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத. இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுற வரைக்கும் எல்லா சுச்சுவேஷன்லையும் நான் உனக்கு துணையா இருப்பேன்.
ம், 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 ம்.
ம், வண்டி கிடைச்சதா?
இல்லங்க.
ம், காலையில் எங்க வண்டி கிளம்புது, வரிய?
ம்.
அப்ப அது வரைக்கும் எங்க இருப்ப?
இங்க தாங்க.
என்னது இங்கேயா?
ம், ம்.
உன்ன மாதிரி அழகான பொண்ணு இப்படி குளிர்ல உக்காந்துட்டு இருந்தா என் மனசு தாங்காது. ம், நம்ம ரூமுக்கு வேணா போலாமா?
நான் ரூமுக்கு ஃப்ரீயாலாம் வரமாட்டேங்க.
அடி பாவி, அப்ப நீ அந்த கையா?
ம்.
அந்த விஷயம் தெரியாம உன்னை இம்ப்ரெஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேனே. என்ன விலை?
<laughs>
பத்தாயிரமா?
ம்.
நான் யாருன்னு தெரியுமா? எஸ்ஐ.
யாருக்கா இருந்தாலும் பத்தாயிரம் தாங்க.
அப்பா, பல கை பார்த்துருப்பா போலயே. சரி வா போலாம். ம்,
<laughs>
அங்க ஒருத்தங்கிட்ட பெட்டு கட்டிட்டு வந்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி ஆக்ட் பண்ணு.
ஏன் டேலண்ட் நின்னு இப்ப பாக்குறியா? நான் சொடுக்கு போட்டே பொண்ணை உஷார் பண்றவன். பாக்குறியா பாக்குறியா? கமான் கமான், உள்ள வந்துட்டா. நான் காமா ட்ரை பண்ணாலே செம்ம ஃபிகரு. ஒருவேளை நான் கான்சென்ட்ரேட் பண்ணா கத்ரீனாவே வருவா. சின்ன பசங்கடா நீங்கெல்லாம். டைலாக் எப்படி இருந்துச்சு? வெளியே போய் ஸ்டேட்டஸை வச்சுக்க. போ.
மிஸ்டர் ஹரி, நீங்க குடிச்சிருக்கீங்க. ஏய், நீ வெளியே போ.
போக வேண்டியது அவ இல்ல, நீ தான். போட. போ, போ, போ.
நான் சொல்றது கேளியா?
ஏ, நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, அதை வச்சதுமே நீ சொக்கணும் தன்னாலே. சென்னைக்காரனா சும்மாவா? நம்ம சீக்கிரமா வேலையை முடிச்சிடலாம், இல்லைன்னா டிஸ்டர்பன்ஸ் வந்துடும். பாத்தியா, சொல்லி வாய முடியல. நீ இங்கே இரு, நான் அவனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு வரேன். ஏன்டா இந்த லவ் பேர்ட் சந்தோஷமா இருந்தா உன்னால அதை பார்க்க முடியலையா? உன்ன
சார், நீங்க ஏதோ செலிபிரிட்டியை புக் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க, அது உண்மையா?
ஏய், யாரா நீங்க? நான் ஒரு எஸ்ஐ தெரியுமா?
சார் பார்த்து பேசுங்க சார், நீங்க லைன்ல இருக்கீங்க.
எது லைவா?
நாம எங்க இருக்கோம்னு தெரியாம வாழணும்னு நினைச்சோம். ஆனா இந்த ஹரி லைவ் போட்டான். உங்க எஸ்ஐ எங்களை முழுசா மாட்டி விட்டான். வந்து உங்க மொபைல் எடுத்துட்டு போங்க.
ம்.
சொல்றா.
எங்கடா இருக்க? வீடு கிட்ட காணோம்.
நான் சென்னை வந்திருக்கேன்டா.
எதுக்குண்ணா?
அதான் அன்னைக்கு சொன்னேன்ல, நாலு கேள்வி கேட்டாங்க, பதில் சொன்னதுக்கு என்னோட அக்கௌண்ட்ல பத்தாயிரம் ரூபா போட்டாங்க.
அப்படியா?
மிச்சம் இருக்கிற காசை ஸ்டேஜ் மேல தருவாங்களாம், அதை வாங்கிட்டு போலான்னு தான் நான் வந்தேன்.
சார், என்னாச்சு?
நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் மானத்தையே வாங்கிட்டியா?
பவர் கையில இருக்குன்னு பொண்ணுங்க வாழ்க்கையில விளையாடுவியா?
உன்ன மாதிரி ஆளுங்கனாலதான் மக்களுக்கு போலீஸ்னா நம்பிக்கை இல்லாம போகுது.
நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் மானத்தையே வாங்கிட்டியா?
இன்னும் எத்தனை பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க போற?
நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் மானத்தையே வாங்கிட்டியா?
காப்பாத்த வேண்டிய நீயே இப்படி பண்ணலாமா?
நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் மானத்தையே வாங்கிட்டியா?
எத்தனை பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க போறியா?
நீ நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் மானத்தையே வாங்கிட்டியா?
இந்த மாதிரி ஆளுங்க பேசுறதே வேஸ்ட்டுங்க.
நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் மானத்தை வாங்கிட்டியா நீ? நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் மானத்தையே வாங்கிட்டியா நீ? நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் மானத்தை வாங்கிட்டியா?
ஒரு பையன் ஒரு பொண்ணு, அதான் ஒரு ஆண்டி ஒரு அங்கிள், புடிச்சு போய் ஒரே ரூம்ல இருந்தாலும் தப்பு இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்திருக்கு. உங்களுக்கு என்னையா ப்ராப்ளம்?
அப்படி நீங்க இருக்கிறது ஒண்ணும் தப்பு இல்ல. இப்படி மீடியா கிட்ட மாட்டினதான் பெரிய தப்பு. ஆனா மக்களுக்காக உன்னை ஏதாவது பண்ணி ஆகணும். You are suspended, you are suspended, அவ்வளவுதான். நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் மானத்தையே வாங்கிட்டியேயா.
இதெல்லாம் உங்க டிபார்ட்மெண்ட்ல காமன் தானே சார்? இதுக்கு போய் யாராவது அழுவாங்களா?
நான் அழுதுகிட்டு இருக்கிறது ஹோம் டிபார்ட்மெண்ட் சஸ்பெண்ட் பண்ணதுனால இல்லம்மா, என் ஹோம் மினிஸ்டர் பண்ண என்கவுண்டர்னால தான்.
இவ்ளோ வயசாயும் என்னைய பழக்கம் இது?
கிளி மாதிரி பொண்டாட்டியை வீட்டுல வச்சுக்கிட்டே அப்பாட்டி கேக்குதா உனக்கு?
இது கிளி.
நான் ஹெல்தினி, போலீஸ் நம்ப வேண்டாம்.
கிளி மாதிரி பொண்டாட்டியை வீட்டுல வச்சுக்கிட்டே வப்பாட்டி கேக்குது.
வீட்ல இருக்க பூரி பிடிக்காதான், வெளியே இருக்க சப்பாத்தி தான் வேணுமா?
கிளி மாதிரி பொண்டாட்டியை வீட்டுல வச்சுக்கிட்டே வப்பாட்டி கேக்குதா உனக்கு? நீ எல்லாம் என்ன ஜென்மண்டா?
என்னைய பழக்கம் இது?
நீ இப்படி இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலடா. கன்றா.
இவ்ளோ வயசாயும் என்னைய பழக்கம் இது?
நான் சொல்றத கேளுங்க, இதெல்லாம் உண்மை இல்ல. அவன் வேணும்னே தான் பண்ணிருக்கான்.
அப்ப போய் ப்ரூவ் பண்ணிட்டு வா.
என் மருமக சொக்க தங்கம்.
நடந்தது தான் தம்பி. ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள செலிபிரிட்டி ஆகணும்னு இந்த கேஸ் எடுத்தேன். ஆனா அவன் என்ன சஸ்பெண்டே ஆக்கிட்டான்.
ஏண்டா நீங்க போய் என் ஆள் அடிச்சா எனக்கு தெரியாம போயிடுமா? ஏண்டா ஹரி, என்ன பெரிய செலிபிரிட்டி ஆயிட்ட போல இருக்க. அடுத்து யாராக போறீங்க, ஹீரோவா ஹீரோயினா? டைம் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கு. தப்பிக்கிறதுக்கு முயற்சி கூட பண்ணாதீங்க.
டேய், நீ யார நோண்டி பாக்குற தெரியுமா? இந்த ஹரிய உன்னை சாவடிச்சிருவேன்டா. டெட்லைன் நீ எனக்கு கொடுக்கறது என்னடா, நான் உனக்கு கொடுக்கறேன். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள உன்னை பிடிக்கிறேன்டா.
அவன் கால் கட் பண்ணி ரொம்ப நேரம் ஆகுது.
ஓ, அவனால காலை தான் கட் பண்ணிட்டு போக முடியும், என் கண்ணில் இருந்து தப்பிக்க முடியாது. அவன் எங்க இருந்தாலும் சரி, அவனை தேடி கண்டுபிடிச்சு நான் யாருன்னு காட்டுறேன்.
காட்டுறதுக்கு அங்க என்ன இருக்குன்னு டிவில தான் மொத்தத்தையும் போட்டு காட்டிட்டாங்களே.
உன் வேலை முடிஞ்சது இல்லடா, கிளம்பு. டிவி பார்த்தாலே போதும், அட்வைஸ் கொடுக்க வந்துருவானுங்க.